யாழில் பதினேழு உள்ளூராட்சி சபைகளுக்குமான கட்டுப்பணத்தை செலுத்திய தேசிய மக்கள் சக்தி. பெண் மருத்துவரை தகாத முறைக்குட்படுத்திய சந்தேக நபர் நீதிமன்றத்தில் தெரிவித்த விடயம். அனுர வெறும் வாய்ச்சொல் வீரர் மட்டுமே, எதிரணி குற்றச்சாட்டு. இலங்கையின் அடுத்த ஜனாதிபதி நாமல் ராஜபக்ச. டபிள்யூ எம் மெண்டிஸ் நிறுவனத்தை மீண்டும் வணிகத்துக்குள் கொண்டுவர முயற்சி. பயிர்களை சேதப்படுத்தும் வன விலங்குகளை கணக்கெடுக்கும் படிவம் வவுனியாவில் விநியோகம். இரு நாட்டு தூதுவர்களுடன் சுமந்திரன் தனித்தனியாக சந்திப்பு. ஈழத்தமிழர் இனப்படுகொலைக்கான தீர்வில் குறுக்கிடும் டொனால்ட் ட்ரம்ப், சாமர்த்தியமாக நழுவும் அனுர. யாழ்ப்பாணத்தில் ஆரோக்கியமற்ற காற்றின் தரம்.
தொடர்பான விரிவான செய்திகள். அனுராதபுரம் வைத்தியசாலையின் பெண் மருத்துவரை தகாத முறைக்கு உட்படுத்திய முன்னாள் ராணுவ வீரரை போலீசார் கடுமையாக தாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
பெண் மருத்துவரை தகாத முறைக்குட்படுத்திய சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட முன்னாள் படைவீரர் இந்த விடயத்தை நீதிமன்றத்தில் தெரிவித்தார். போலீசார் தம்மை கடுமையாக தாக்கியதாக அவர் நீதிமன்றில் குறிப்பிட்டுள்ளார். குறித்த சந்தேக நபரை போலீசார் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தினர். இதன்போது குறித்த சந்தேக நபர் நேராக நிற்க முடியாதிருந்த காரணத்தால் நீதவான் அவரை நேராக நிற்குமாறு பணிக்கிறார். போலீசார் கடுமையாக தம்மை தாக்கியதனால் தம்மால் நிமிர்ந்து நிற்க முடியவில்லை என சந்தேக நபர் நீதவானிடம் தெரிவிக்கிறார். சந்தேக நபரை அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரியிடம் முன்னிலைப்படுத்தி அறிக்கை சமர்ப்பிக்குமாறு நீதவான் போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளார். மேலும் சந்தேக நபரை நாற்பத்தெட்டு மணத்தியாளங்கள் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்ய நீதவான் போலீசாருக்கு அனுமதி வழங்கியுள்ளார்.
ஊழல் மோசடியாளர்கள் மாத்திரமின்றி குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கூட சட்டத்தின் முன் நிறுத்த முடியாது போயுள்ள நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெறும் வாய்ச்சொல் வீரர் மாத்திரமே என்பது தற்போது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயசிறி தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது இதனை தெரிவித்த அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெறும் வாய்ச்சொல் வீரர் மாத்திரமே என்பது தற்போது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. ஆட்சியை பொறுப்பேற்று இத்தனை மாதங்கள் கடந்துள்ள போதிலும் ஊழல் மோசடி குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடைய ஒருவர் கூட இதுவரை சட்டத்தின் முன் நிறுத்தப்படவில்லை. அது ஒரு புறம் இருக்க, முன்னாள் பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் கூட இன்னமும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இரவு வேளைகளில் வீடு வீடாக சென்று அவரை தேடுகின்றனர். அதேபோன்று துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய செவ்வந்தி என்ற சந்தேக நபர் இன்னும் கைது செய்யப்படவில்லை. ஊழல் மோசடிக்காரர்களை கைது செய்வதாக கூறியவர்களுக்கு இவ்வாறான சந்தேக நபர்களை கூட கைது செய்ய முடியாத நிலைமை காணப்படுகிறது. மேலதிக வகுப்பொன்றில் மாணவன் ஒருவரை கொடூரமாக தாக்கிய ஆசிரியர் ஒருவரும் இன்று தலைமறைவாகியுள்ளார். இவை அனைத்தையும் புறம் தள்ளி பதினைந்தாம் திகதி காலை குரங்குகளை பிடிக்குமாறு அரசு அறிவித்தது. இவ்வாறான செயற்பாடுகளில் அரசு கேலிக்குள்ளாகியுள்ளது. இது அரசின் இயலாமையின் வெளிப்பாடு என்பதை மக்கள் புரிந்து கொண்டுள்ளார்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் அவர் தலைமையிலான அரசும் தோற்றுப் போயுள்ளன. பொய்களால் ஏமாற்றமடைந்து அதிருப்தியில் உள்ள மக்களை அதிலிருந்து மீட்பதற்கான பணிகளை பொறுப்புள்ள எதிர்க்கட்சியாக ஐக்கிய மக்கள் சக்தி முன்னெடுக்கும் என தெரிவித்துள்ளார்.
பட்டலந்த ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கை இன்று பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது.
பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு கடந்த திங்கட்கிழமை அமைச்சரவை தீர்மானம் எடுக்கப்பட்டது. இந்த அறிக்கையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதன் பின்னர் எடுக்க வேண்டிய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் ஆராயுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆலோசனை வழங்கியதாக அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கடந்த வாரம் அல் ஜசீரா தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான நிகழ்ச்சியில் தெரிவித்த கருத்துக்களை அடுத்து பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கை மீண்டும் பேசுபொருளாக மாற்றமடைந்துள்ளது. இந்த நிலையில் பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறும் அதன் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்துமாறும் பல்வேறு தரப்பினரும் அரசாங்கத்திடம் வேண்டுகோள் விடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
மதுபானத்துறையை நிர்வகிக்கும் தகுதி வாய்ந்த அதிகார சபையான மதுவரி திணைக்களத்திற்கு ஐந்து தசம் எட்டு பில்லியன் ரூபாய்களை வரி ஏய்ப்பு செய்து டபிள்யூ எம் மெண்டிஸ் அண்ட் கோ நிறுவனத்தை மீண்டும் வணிகத்தில் ஈடுபடுத்துவதற்கு முன்மொழியப்பட்ட திட்டத்தை நிதியமைச்சு நிராகரித்துள்ளது.
இதனை அடுத்து சட்டமா அதிபரின் உதவியை நாடுவதை தவிர வேறு வழியில்லை என மதுவரி திணைக்கள தரப்புகள் தெரிவித்துள்ளன. கடந்த ஆண்டு முழுவதும் எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்ட நிலையில் உள்ளூர் மதுபான நிறுவனமான டபிள்யூ எம் மெண்டிஸ் அண்ட் கோ நிறுவனத்தின் உரிமங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் நான்கு அன்று ரத்து செய்ய மதுவரி திணைக்களம் நடவடிக்கை எடுத்தது. இதன்போது குறித்த நிறுவனம் அரசுக்கு செலுத்த வேண்டிய நிலுவைத் தொகை ஐந்து தசம் எட்டு பில்லியன் ரூபாய் வரை குவிந்தது. இந்த நிலையில் புதிதாக நியமிக்கப்பட்ட மதுவரி தலைவர் ஜுவல் உதயகுமார பெரேரா மதுபான நிறுவனத்துக்கு நிலுவைத் தொகையான ஐந்து தசம் எட்டு பில்லியனில் பாதியை முதலில் செலுத்த ஒப்புக்கொண்டு அதன் செயற்பாடுகளை மீண்டும் கொண்டு வர முன்மொழிந்தார். இதற்காக ஒரு மாதம் வரை அதன் உரிமங்களை மீண்டும் செயல்படுத்த முதல் மாத இறுதிக்குள் மாதாந்த வரிகளையும் மீதமுள்ள நிலுவைத் தொகையும் மற்றுமொரு தவணையையும் செலுத்துவதன் மூலம் வணிகத்தை தொடர இந்த திட்டம் பரிந்துரைத்தது. இருப்பினும் நிதியமைச்சகத்தின் நிதிக் கொள்கை பிரிவு இந்த முன்மொழிவுக்கு சாதகமாக பதிலளிக்கவில்லை. இதனையடுத்து சட்டமா அதிபரின் உதவியை பெறுவதற்கு மதுவரி திணைக்களம் தீர்மானித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
நாளை பதினைந்தாம் தேதி காலை எட்டு மணி முதல் காலை எட்டு ஐந்து மணி வரை நாடு பூராகவும் நடைபெறவுள்ள வனவிலங்கு கணக்கெடுப்பை மேற்கொள்வதற்கான படிவங்கள் வவுனியா மாவட்டத்தில் கிராம அலுவலர் ஊடாக விநியோகிக்கப்பட்டு வருகின்றது.
இந்த செயற்பாட்டை மிகவும் துல்லியமாகவும் திறமையாகவும் நடாத்தும் நோக்கில் கமத்தொழில் அமைச்சின் வளாகத்தில் ஒரு செயல்பாட்டு அறை நிறுவப்பட்டுள்ளது. கால்நடை கணக்கெடுப்பின் போது ஏற்படக்கூடிய ஏதேனும் சிக்கல்கள் குறித்து விசாரிக்க இந்த செயல்பாட்டு அறை எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வரை செயல்படும் என கமத்தொழில் கால்நடை வழங்கல் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன்படி ஏதேனும் சிக்கல் இருப்பின் செயல்பாட்டு அறையின் தொலைபேசி எண்ணான பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் மூன்று நான்கு மூன்று மூன்று ஆறை அழைத்து விசாரணைகளை மேற்கொள்ளலாம் என அமைச்சு வலியுறுத்தியுள்ளது. அதற்கமைவாக பயிர்களுக்கு சேதம் விளைவிக்கும் வன விலங்குகளின் எண்ணிக்கையை குறிப்பதற்காக அரசாங்கத்தால் அச்சிடப்பட்ட படிவங்கள் கிராம அலுவலர் ஊடாக விநியோகிக்கப்பட்டு வருகிறது. அதில் கருங்குரங்கு, குரங்கு, மர அணில், மயில் என்பனவற்றினுடைய பெயர்கள் குறிப்பிட்டு கணக்கெடுப்புக்கான வகையில் படிவம் உருவாக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலில் தமிழரசு கட்சி தனித்து போட்டியிடுவதற்கு தீர்மானித்தமைக்கான தொழில்நுட்ப காரணத்தை அமெரிக்க தூதுவரிடத்தில் தெளிவுபடுத்தியதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம் ஏ சுமந்திரனுக்கும் அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் மற்றும் ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் போல் பெஸ் ஸ்டீபன்ஸ் ஆகியோருக்கு இடையில் இவ்வாறு சந்திப்புகள் இடம்பெற்றுள்ளன. இந்த சந்திப்பு கொழும்பில் உள்ள ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் நேற்று நடைபெற்றது. இந்த சந்திப்பின் போது சமகால நிலைமைகள் சம்பந்தமாக உரையாடப்பட்டதாக சுமந்திரன் தெரிவித்துள்ளார். குறிப்பாக அரசியல் ரீதியாக தமிழ் மக்களின் நிலைப்பாடுகள், மத்திய அரசாங்கத்தின் செயற்பாடுகள் சம்பந்தமாக உயர்ஸ்தானிகர் மற்றும் அதிகாரிகள் கேட்டறிந்து கொண்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனை அடுத்து நேற்று மாலை அமெரிக்க தூதரகத்தில் அமெரிக்க தூதுவர் ஜூலி சங்குடனும் சுமந்திரன் சந்திப்பை நடத்தினார். இந்த சந்திப்பின் போது சமகால நிலைமைகள் தொடர்பாகவும் அத்துடன் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலில் தமிழரசு கட்சி தனித்து போட்டியிடுவதற்கு தீர்மானித்துள்ளமைக்கான தொழில்நுட்ப காரணத்தினையும் அமெரிக்க தூதுவரிடத்தில் தெளிவுபடுத்தியதோடு அடுத்த கட்ட செயற்பாடுகள் சம்பந்தமாகவும் கருத்து பகிர்வு நடைபெறுவதாக குறிப்பிட்டார். அத்துடன் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையிலிருந்து அமெரிக்கா வெளியேறியுள்ள நிலையில் தமிழ் தரப்பினர் பிரித்தானிய தலைமையிலான இணை அனுசரணை நாடுகளுடன் இணைந்து செயற்பட்டு வருகின்றமை தொடர்பில் கருத்துக்கள் பரிமாற்றப்பட்டது. தமிழ் மக்களின் அபிலாசைகளை பூர்த்தி செய்வதற்கான பயணத்தில் அமெரிக்காவின் பங்களிப்பும் ஒத்துழைப்பும் தொடர்ச்சியாக நீடிக்கும் என அமெரிக்க தூதுவர் குறிப்பிட்டதாக சுமந்திரன் சுட்டிக்காட்டியுள்ளார்.
உள்ளூராட்சி சபை தேர்தலில் முன்னாள் சபாநாயகர் சமல் ராஜபக்ச போட்டியிட மாட்டார் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் அம்பாந்தோட்டை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் டி வி சாணக்க தெரிவித்தார்.
சமல் ராஜபக்ச பிரதேச சபை தேர்தலில் தான் போட்டியிட உள்ளதாக சில தினங்களுக்கு முன்னர் பகிரங்கமாக அறிவித்தார். இந்த நிலையில் இது தொடர்பில் கருத்துரைக்கும் போது சாணக எம்பி மேற்படி தகவலை வெளியிட்டார். நகைச்சுவைக்காகவே சமல் ராஜபக்ச அப்படியொரு தகவலை வெளியிட்டார். அவர் தேர்தலில் போட்டியிட மாட்டார், நகைச்சுவையாக கருத்து வெளியிடும் சுதந்திரம் அவருக்கு இல்லையா என தெரிவித்துள்ளார்.
தமிழின படுகொலை பொறுப்புக்கூறலை பயன்படுத்தி இலங்கை இராணுவத்தை அமெரிக்கா தன் பக்கம் இழுத்துள்ளதாக அரசியல் ஆய்வாளர் வேல்தர்மா தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையின் முன்னாள் படைத்துறை மற்றும் உளவுத்துறை தலைவர்கள் மற்றும் சகாக்களை எல்லாம் தமிழ் மக்களுக்கான பொறுப்புக்கூறல் என்ற விடயத்தினூடாக தண்டிப்போம் என்ற சமிக்கையை காட்டி தன் பக்கம் அமெரிக்கா ஈர்த்துள்ளது. ஜெனீவா மனித உரிமையையும் மற்றும் இலங்கை மக்களையும் பயன்படுத்தி இலங்கையை முழுவதுமாக தன் பக்கம் இழுப்பதற்கான சகல முயற்சிகளையும் அமெரிக்கா முன்னெடுத்து வருகிறது என தெரிவித்துள்ளார். அத்தோடு தமிழ் மக்களின் எதிர்காலம், இனப்படுகொலைக்கான தீர்வு, சர்வதேச அரசியல் இலங்கையின் தாக்கம் மற்றும் தற்போதைய அரசின் எதிர்கால நடவடிக்கைகள் தொடர்பில் அமெரிக்காவும் தீவிர கண்காணிப்பில் உள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஐக்கிய தேசிய கட்சியின் களுத்துறை மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மண் விஜயமான எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்துள்ளார்.
எதிர்வரும் தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவுக்கு முழு ஆதரவை வழங்குவதாக குறிப்பிட்டு நேற்றைய தினம் ஐக்கிய மக்கள் சக்தியில் லக்ஷ்மண் விஜயமன்ன இணைந்து கொண்டார். ஐக்கிய தேசிய கட்சியின் புதிய மாவட்ட தலைவர் மற்றும் தொகுதி அமைப்பாளர்களுக்கான நியமன கடிதம் வழங்கும் நிகழ்வு கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் ஸ்ரீகொத்த கட்சி தலைமை அலுவலகத்தில் பன்னெண்டாம் தேதி இடம்பெற்றது. இதன்போது களுத்துறை மாவட்ட தலைவராக இருந்து வந்த லக்ஷ்மண் விஜயமன்ன நீக்கப்பட்டு களுத்துறை மாவட்ட தலைவராக ராஜ செனாரத்ன நியமிக்கப்பட்டார். எனினும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராஜ செனாரத்னவை களுத்துறை மாவட்ட தலைவராக நியமிப்பதற்கு தனது எதிர்ப்பை லக்ஷ்மண் விஜயமன்ன தெரிவித்தார். இதனையடுத்து கட்சித் தலைவர் ரணிலுடன் முரண்பட்டு கூட்டத்தை விட்டு வெளியேறிய நிலையில் நேற்றைய தினம் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சி களுத்துறை மாவட்ட தலைவராக நீண்ட காலமாக நான் செயற்பட்டு வருகிறேன். கட்சி வீழ்ச்சியடைந்த நிலையிலும் கட்சியை கட்டியெழுப்ப நடவடிக்கை எடுத்து வந்திருக்கின்றேன். இந்த நிலையில் கட்சியின் புதிய மாவட்ட தலைவர்கள் நியமிக்கும் போது எனக்கு அறிவிக்காமலே எனது பேர் நீக்கப்பட்டு ராஜசேனாரத்னவுக்கு அந்த நியமனம் வழங்கப்பட்டிருக்கிறது. ராஜசேனாரத்ன காலத்துக்கு காலம் கட்சி தாவி வருபவர். ஆனால் நான் எப்போதும் இந்த கட்சியுடனே இருந்து வந்துள்ளேன். கட்சி மீது நான் வைத்துள்ள விருப்பம் காரணமாக இந்த கஷ்டமான காலத்திலும் கட்சியை விட்டு சென்றதில்லை. அவ்வாறு நினைத்தே தற்போதும் என்னுடன் கலந்துரையாடாமல் களுத்துறை மாவட்ட தலைவர் பதவியிலிருந்து என்னை நீக்கிவிட்டு ராஜசேனாரத்ன நியமிக்கப்பட்டிருக்கிறார். கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவின் இந்த நடவடிக்கையால் விரக்தி அடைந்திருக்கின்றேன் என அவர் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் காற்றின் தரம் ஆரோக்கியமற்ற தரநிலையில் இருப்பதாக மோட்டார் போக்குவரத்து துறையின் வாகன உமிழ்வு சோதனை அறக்கட்டளை தெரிவித்துள்ளது.
எவ்வாறாயினும் பதுளை, குருநாகல், மன்னார், கண்டி மற்றும் அம்பாந்தோட்டை உள்ளிட்ட நகரங்கள் நல்ல காற்றின் தர அளவை கொண்டிருப்பதாகவும் அந்த அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. இதற்கிடையில் கொழும்பு ஏழு, களுத்துறை, நுவரேலியா மற்றும் மொனராகலை ஆகியவை மிதமான காற்றின் தர அளவை பதிவு செய்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது.
தேசிய மக்கள் சக்தியினர் யாழ் மாவட்டத்தில் போட்டியிட உள்ள பதினேழு உள்ளூராட்சி சபைகளுக்கான கட்டுப்பணத்தினை இன்றைய தினம் செலுத்தினர்.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் அமைந்துள்ள மாவட்ட தேர்தல்கள் அலுவலகத்தில் இன்று காலை ஒன்பது மணியளவில் தேசிய மக்கள் சக்தியினர் கட்டுப்பணத்தை செலுத்தினர். இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர்களான இளங்குமரன், ஸ்ரீ பவானந்தராஜா மற்றும் தொகுதி அமைப்பாளர்கள், கட்சி முக்கியஸ்தர்கள் உட்பட பலர் உடனிருந்தனர்.
இன்றைய தினம் பதினாலாம் திகதி நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கும் பிரதேச சபை நகர சபைகளுக்கான கட்டுப்பணத்தை இன்றைய தினம் செலுத்தி இருக்கின்றோம். பதினேழு சபைகளுக்குமான கட்டுப்பணத்தை பெற்று அதுக்கான படிவங்களை பெற்றிருக்கிறோம். நேற்றைய தினம் நாங்கள் எமது வேட்பா எமது பிரதேச சபைகளுக்கான பெயர் பட்டியலை கொடுத்து இன்றைய தினம் கட்டுப்பணத்தை செலுத்தி இந்த கட்டுப்பணத்தை பெற்றிருக்கிறோம். உள்ளூராட்சி சபைகள் என்பது உண்மையாகவே நாட்டு மக்களுக்கு கிராம மட்டத்திலான எமது அரசியல் கலாச்சாரத்தை பரப்புவதற்கு ஒரு சிறந்த களமாக இருக்கும். எம்மை தேசிய மக்கள் சக்தி என்ற வகையில் நாடு பூராகவும் பாராளுமன்றத்தில் அதிகளவான வாக்குகளை பெற்று தந்து அதே நேரம் வடமாகாணத்திலும் பெரும்பான்மையான ஆதரவை தமிழ் மக்கள் பெற்று தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு முதல் கண் நன்றி. அதே நேரம் இம்முறையும் பிரதேச சபை தேர்தலையும் எம்மிடமே பதினேழு சபைகளையும் ஒப்படைப்பதற்கு யாழ் மக்கள் திடமான நம்பிக்கையில் இருக்கிறார்கள். ஏனென்றால் ஒரே திசையில் பயணிக்க வேண்டும் என்ற வகையில் நாங்கள் நினைக்கின்றோம். பிரதேச சபை என்பது நாட்டு மக்களுக்கு அரசியல் கலாச்சாரத்தை கற்றுக் கொடுக்கும் இடமாக மாற்றுவதற்கு எமக்கு சிறந்த களமாக இருக்கும். அந்த அரசியல் கலாச்சாரத்தை மாற்றுவதற்கு யாழ் மக்கள் ஒத்துழைப்பு தருவார்கள். அரசியல் கலாச்சாரம் என்பது என்னவென்று நாங்கள் நினைக்கிறோம் என்றால் மக்களுக்கு அதிகாரங்களை கற்றுக் கொடுப்பது. நாங்கள் நினைக்கின்றோம் தனிநபர் ஒருவரால் இந்த நாட்டை மாற்ற முடியாது. மக்கள் அனைத்து மக்களுக்கும் அந்த அரசியல் கலாச்சாரத்தை செய்யும் போது இந்த மாற்றத்தை நம்ப முடியும் என்று நம்பியிருக்கிறோம். மக்களுக்கான உரிமைகளை கற்றுக் கொடுக்கும் இடமாக திகழும் என்பதை தட்டி கேட்கும் குரல் கொடுக்கும் ஒரு சமுதாயத்தை உருவாக்கும் போது இந்த அரச கட்டமைப்பு சிறப்பாக இயங்கும் என்று நினைக்கிறோம். அதற்காக இம்முறை இந்த பிரதேச சபை என்பது அடித்தளம். முன்பள்ளி எவ்வாறு சிறப்பாக இயங்கும் என்றால் தான் மேல் வளர்ச்சி அதிகரிக்கும். அதனால் இந்த முறை இந்த பிரதேச சபை பதினேழு சபைகளையும் யாழ் மாவட்டத்தில் கைப்பற்றுவோம் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. மக்கள் ஆதரவு இன்றும் இருக்கின்றது. அதிகளவான பாராளுமன்றத்தை விட அதிகபட்ச ஆசனத்துடன் எமக்கு தருவார்கள் என்ற நம்பிக்கை எமக்கு இருக்கிறது. நாங்கள் என்பது தேசிய மக்கள் சக்தி என்பது தமிழ் கட்சியும் இல்லை, சிங்கள கட்சியும் இல்லை, முஸ்லீம் கட்சியும் இல்லை, மனிதநேயம் கொண்ட அமைப்பாக நாங்கள் திகழ்வோம். இன்று அந்த அமைப்பை பலப்படுத்தி கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக இதுக்கு அனைத்து மக்களும் எமக்கு ஆதரவு தருவான திடமான நம்பிக்கை இருக்குது. பதினேழு சபைகளையும் பாரியளவு வெற்றிகளுடன் எமக்கான அதிகாரத்தை தருவார்கள் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. அதற்காக முழுமூச்சாக மக்களுக்கான அரசியல் கலாச்சாரத்தை தெளிவுபடுத்தும் போது மக்கள் ஆதரவு எமக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
யாழ்ப்பாண மாநகர சபையினுடைய முதல்வர் வேட்பாளர் யார் என்று தீர்மானம் ஏதும் எடுக்கப்பட்டிருக்கிறது?
கண்டிப்பாக நாங்கள் அதுகளை வெகு விரைவில் உங்களுக்காக அறிவிப்போம். ஏனென்றால் இன்று வரை நாங்கள் எதையும் வெளியிடவில்லை. கண்டிப்பாக அதற்கான வெளியீடு வெகு விரைவில் இருக்கும். இன்று காரநகரில் இவர் என்னுடன் படம் எடுத்துவிட்டு இவர் முதன்மை வேட்பாளர் என்கிறார்கள். இவ்வாறு ஊடகங்களில் பல பொய்யான வதந்திகள் வருகிறது. சிறந்த ஊடகங்களின் கருத்துக்களை நம்புங்கள். முகப்புத்தகத்தில் இன்று பலரை விமர்சிக்கும் செயல்களாக இருக்கிறது. இன்று எடுத்துக்கொண்டால் நாங்கள் நினைக்கின்றோம் பெண்களை அரசியல் ரீதியாக தெளிவுபடுத்துவதற்கு நல்லவர்களை அரசியலுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கின்றோம், உண்மையானவர்களை. ஆனால் இன்று அரசியலுக்கு நல்லவர்கள் ஒதுகுகின்றார்கள். விமர்சனம் என்பது பொய்யான விமர்சனத்தையும் போட்டு செய்யும் போது நல்லவர் இன்றைக்கு பெண்களை அவதூறாக பரப்புகிற பொய்யான கருத்துக்களை பரப்புகின்றார்கள். உண்மையாகவே இந்த நாடு சீரழிந்திருக்கிறது. இவ்வாறு பெண்களை அவதூறாக கதைக்கும் போது நல்லவர்களும் ஒதுங்கிக் கொள்கிறார்கள். இது பெண்களுக்கு உண்மையாக நாங்கள் நினைக்கிறோம் பெண்களை அரசியலுக்கு ஈர்க்க வேண்டிய தேவை. ஏனென்றால் இன்றைக்கு அரசு உத்தியோகத்தரில் பலர் பெண்கள், பல்கலைக்கழகத்தில் படிப்பவர் பெண்கள். அதனால் நாங்கள் நினைக்கிறோம் இவ்வாறான வதந்திகள் வரும், வெகு விரைவில் உண்மை வெளியில் வரும். கண்டிப்பாக நல்லொரு யாழ் மாநகர சபை முதல்வரை நியமிப்போம் என்பது திடமான நம்பிக்கை இருக்கிறது. அது எங்களுக்கு காமராஜர் போல் ஒரு ஒருவர் கண்டிப்பாக வருவார். சிறந்த ஒருவர், நேர்மையானவர்கள். நேர்மைதான் நமக்கு முக்கியம் ஒழிய கண்டிப்பாக நேர்மையால் எதையும் சாதிக்க முடியும் என்று திடமான நம்பிக்கை. நேர்மை இந்த நாட்டில் வெல்லும் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. எமது ஆட்சியை குழப்புவதற்கு பல பொய் பித்தலாட்ட கருத்துக்களை கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக இந்த மாநகர சபையை நாங்கள் கைப்பற்றி அதிக ஆசனத்துடன் இந்த மாநகர சபையை முதல் முறையாக மேயர் வேட்பாளர் எமது தேசிய மக்கள் சக்தியில் அரசாங்கத்தின் மேயர் வேட்பாளராக ஒரு மனிதநேயம் கொண்ட அமைப்பென்ற வகையில் தேசிய மக்கள் சக்தி இம்முறை மாநகர சபையை கைப்பற்றும் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. அதே நேரம் பதினேழு சபைகளையும் எமது பெரும்பான்மையான அங்கத்தவர்களுடன் ஆட்சி அமைப்போம் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffnagallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.